விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தேவபாண்டலம் ஊராட்சியில் கட்சியின் கொடியை ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இதில் மாநில துணைச் செயலாளர் கிள்ளிவளவன், ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தம்மாள், அருள்ஜோதி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் குமார், மண்டல செயலாளர் சவுதி ராஜ்குமார் மற்றும் நிர்வாகிகள் சிந்தனையாளவன், பாஸ்கர், கிளை செயலாளர் மகேந்திரன், பொருளாளர் சண்முகம், மோகன், சுப்பிரமணியன், செல்வம், குபேந்திரன், அருண், சக்திவேல், தென்னரசு, பூவரசு, விஜய், திலீப், தர்மா, பிரசாந்த் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. சிதம்பரம் நகர செயலாளர் பாவானன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிதம்பரம் மேலவீதியில் அமைந்துள்ள பெரியார் சிலை அருகில் பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செல்லப்பன், விவசாய பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில துணைச் செயலாளர் முருகானந்தன், பரங்கிப்பேட்டை ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் அரசு, கீரப்பாளையம் ஒன்றிய பொருளாளர் ராஜாராமன், சிதம்பரம் நகர பொருளாளர் பேட்டை ரத்தினம், ஏடி கலியபெருமாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அரசு போக்குவரத்து பணிமனையில் மண்டல செய்தி தொடர்பாளர் அன்பழகன் தலைமையில் கட்சிக் கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அறிவுக்கரசு கலந்து கொண்டு தொழிற்சங்க கொடியினை ஏற்றி வைத்து தொழிலாளர் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் நிர்வாகிகள் மாவட்ட பொருளாளர் காமராஜ் மற்றும் மகிமைராஜ், முருகன், கட்சியின் நிர்வாகிகள் தொகுதி செயலாளர் சேரன், துணைச் செயலாளர் லெனின், ஒன்றிய செயலாளர் RR குப்பம், ஊராட்சி மன்ற தலைவர் வழக்கறிஞர் தங்க ரமேஷ், நகர செயலாளர்கள் வசந்தன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்கவே! புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்கவே! வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! செந்தமிழ் காவலர் வாழ்கவே! செந்தமிழ் காவலர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே!
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே சேனூர் பேருந்து நிலையத்தில் சேனூர் முகாம் செயலாளர் வசந்த் தலைமையில் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவசிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புடன் மதிய உணவும் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய செயலாளர் பிரவீன் கலந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் உருவசிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புடன் மதிய உணவும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சமூக நல்லிணக்க மாவட்ட துணை அமைப்பாளர் விமல், கிறிஸ்துவ ஜனநாயக பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் ஆண்ட்ரூஸ், மாவட்ட பொறுப்பாளர் ஜாது என்கிற ஜெகநாதன், தனராஜ், அசோகன், பிரகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தலைவர் எழுச்சி தமிழரின் 62வது பிறந்த நாளை முன்னிட்டு காட்பாடி ஒன்றியம் முழுக்க தலைவர் எழுச்சி தமிழரின் பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அதன் அடிப்படையில் சேனூர் முகாமில் தம்பி வசந்த் தலைமையில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலையிட்டு இனிப்புகள் வழங்கி மதிய உணவு அளித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வில் எஸ்தர் பரமேஸ்வரி என்கின்ற சகோதரி இன்று முதல் தன்னை விடுதலை சிறுத்தையாக இணைத்துக் கொண்டார்.
அது தொடர்ந்து எங்கங்க?
இது தொடர்ந்து பல்வேறு இடங்களில் நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் தலைவர் எழுச்சி தமிழருடைய பிறந்த நாளான தமிழர் எழுச்சி நாளை மிகவும் எழுச்சியாக கொண்டாடுவோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளை ஒட்டி நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் மேற்கு மாவட்ட செயலாளர் புவனேஸ்வரன் தலைமையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் பிரிவு மாநில துணைச் செயலாளர் முனிரத்தினம், கிறிஸ்தவ சமூக நீதி பேரவை மாநில துணைச் செயலாளர் கோல்டஸ் மற்றும் உதகை நகர செயலாளர் தம்பி இஸ்மாயில், உதகை சட்டமன்ற தொகுதிச் செயலாளர் கட்டாரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாள் கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் கோவை முகமது அலி தலைமையில் குனியமுத்தூர் பேருந்து நிலையத்தில் கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் கோவை குரு கலந்து கொண்டு கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மண்டல செயலாளர் குடியரசு, மண்டல துணைச் செயலாளர் வழக்கறிஞர் துரை இளங்கோவன் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் குனியமுத்தூர் பகுதி துணைச் செயலாளர்கள் குமார் சகாயராஜ், சுப்பிரமணி, கரும்புக்கடை பகுதி செயலாளர் சிறுத்தை சேட் தளபதி முஸ்லீம், கரும்புக்கடை பகுதி பொறுப்பாளர் சிறுத்தை ரியாஸ், மகளிர் விடுதலை இயக்கம் குனியமுத்தூர் பகுதி செயலாளர் அகமது நிஷா, புழுவப்பட்டி செயலாளர் கிருஷ்ணவேணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எழுச்சி தமிழர் கொள்கைகள் வெல்க வெல்க வெல்கவே. ஜனநாயகம் எழுச்சி தமிழருக்கு வாழ்த்துக்கள்.
எல்லாம் மனிதர்களாக தலைநிமிரச் செய்த மகத்தான மக்கள் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் தொடர்ச்சியாளர் எழுச்சி தமிழர் அவர்களின் 62வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்டம் வடக்கு சார்பாக ஆங்காங்கே கொடியேற்று விழா மற்றும் பெயர் பலகை திறப்பு விழா, பொதுமக்களுக்கு சிற்றுண்டி, படித்துக் கொண்டிருக்கும் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்கும் இது போன்ற நிகழ்ச்சியை தோழர் தொண்டாமுத்தூர் தொகுதி செயலாளர் முகமது அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மண்டல செயலாளர் அண்ணன் வை குடியரசு, மண்டல துணை செயலாளர் அண்ணன் வழக்கறிஞர் துரை இளங்கோவன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாள் கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் முகமது அலி தலைமையில் மைக்கேல் அன்புநகர் பகுதியில் கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்கி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக அழைப்பாளராக மாநில துணைச் செயலாளர் அப்துல் ஜலீல் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் குனியமுத்தூர் பகுதி துணைச் செயலாளர்கள் குமார் சகாயராஜ், சுப்பிரமணி, கரும்புக்கடை பகுதி செயலாளர் சிறுத்தை சேட், தளபதி முஸ்லிம், கரும்புக்கடை பகுதி பொறுப்பாளர் சிறுத்தை ரியாஸ், மகளிர் விடுதலை இயக்கம் குனியமுத்தூர் பகுதி செயலாளர் அகமது நிஷா, புழுவப்பட்டி செயலாளர் கிருஷ்ணவேணி, குனியமுத்தூர் பகுதி துணைச் செயலாளர் சாரதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாள் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகில் உள்ள கருணாகர நல்லூரில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. முகாம் செயலாளர் பழனிவேல் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் மாவட்ட துணை அமைப்பாளர் வனமாதேவி ராஜா, வங்கூடி ஸ்ரீதர், ராஜதுரை, விஜயகாந்த், ராஜீவ்காந்தி, சுரேஷ் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாள் திருவாரூர் ஒன்றிய பகுதிகளில் திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தலைமையில் திருநெய்ப்பேர் ஊராட்சி, கடுவங்குடி கிராமம், புலிவலம் ஊராட்சி பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகளின் கட்சி கொடியேற்றி வைத்து இனிப்புகள் வழங்கியும் மரக்கன்றுகள் வழங்கியும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக நாகை நாடாளுமன்ற தொகுதிச் செயலாளர் இடிமுரசு, ONGC தொழிற்சங்க மாநில துணைச் செயலாளர் அந்தோணி, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் வீரகுமார், விவசாய அணி திருவாரூர் ஒன்றிய அமைப்பாளர் சுரேஷ் புரட்சி வளவன் மற்றும் திமுக புலிவலம் ஊராட்சி மன்ற தலைவர் காளிமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளை ஒட்டி கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் குமணன் தலைமையில் கோவை அரசு மருத்துவமனையில் ஆகஸ்ட் 17ஆம் தேதி பிறந்த 11 குழந்தைகளுக்கு தங்க சங்கிலி மற்றும் தங்க மோதிரம் வழங்கியதுடன் 62 தாய்மார்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பெருமாள் ராஜா, தனலட்சுமி பெருமாள் ராஜா, டாக்டர் ஆதித்யா ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்களை பரிசளித்தனர். இந்த விழாவில் தொண்டரணி மாவட்ட துணைச் செயலாளர் ஹக்கீம், மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை சேது, சிறுத்தை சித்ரா, மகேந்திரன், சிறுத்தை லதா, தளபதி சபிக், சிறுத்தை லதா, ஆதிசங்கரன், சாலமன், பிரபாகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அரசு பொது மருத்துவமனையிலே பிறந்த தலைவருடைய பிறந்தநாள் அன்று பிறந்த 11 குழந்தைகளுக்கு முதல் குழந்தைக்கு அரை சவரன் தங்கச் சங்கிலியும் மற்றமுள்ள 10 குழந்தைகளுக்கு தங்க கணையாழி மோதிரம் வழங்கி சிறப்பித்தோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளை ஒட்டி கடலூர் மாவட்டம் நல்லாத்தூரில் ஒன்றிய இணைச் செயலாளர் நல்லாத்தூர் ஜானகிராமன் தலைமையில் பெண்களுக்கு சேலையும் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல துணைச் செயலாளர் பரசு முருகையன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நலத்திட்டங்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் மாமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி, சங்கரதாஸ், தொகுதி துணைச் செயலாளர் வழக்கறிஞர் நாகவேந்தன், நகர பொருளாளர் கோபால், மாவட்ட துணை அமைப்பாளர் சுமன், சங்கர் பரந்தாமன், ராஜலிங்கம், உத்திரபாலன், பிரகாஷ், கார்த்தி, ராம்ஜி கருணா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளை ஒட்டி மைய சென்னை மேற்கு மாவட்டம் அண்ணாநகர் பகுதியில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இலைக்கடை குப்பன் சுரேந்தர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் செஞ்சுடர், ராவண சங்கு, மின்னல் பாபு, நுங்கை தளபதிராஜன், பத்திரிகை ஆசிரியர் கோட்டை ரகு, தனா, மோகன், திருமால், சதீஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளை ஒட்டி கடலூர் மாவட்டம் கீரைப்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பால்வாக்கால் தீப்பாய்ந்த நாச்சியார் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் வெள்ளியக்குடி கருணாகரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் செயற்குழு உறுப்பினர் ராஜா, கலைவாணன், ஒன்றிய துணைச் செயலாளர் மஞ்சக்கொள்ளை வேலு, வழக்கறிஞர் மாதேஷ், விஜய் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் 18 மணி நேரம் வாகனத்தில் தொடர் அன்னதானம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடற்கரை வியாபாரிகள் நலசங்க தலைவர் அருண் தனது இருசக்கர வாகனத்தில் காலை 9 மணி முதல் இரவு 12 மணி வரை துப்புரவு பணியாளர்கள், வீடில்லா சாலையோரவாசிகள், ஆதரவற்றோர்களுக்கு உணவு வழங்கினார். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மைச் செயலாளர் தேவப்பொழிலன், அமைப்பாளர் அமுதவன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளை ஒட்டி கடலூர் மாவட்டம் கீரைப்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள மதுராந்தகநல்லூர் கிராமத்தில் கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்கி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பள்ளி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கட்சியின் தொகுதி துணைச் செயலாளர் மதுராந்தகநல்லூர் ராஜேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்வொலி, மகேந்திரன், கணேஷ், மெடிக்கல் ஜெயராஜ், ராம்குமார், வினோத், ரமேஷ், அறிவு, முருகானந்தம், சரவணன், சுகுமாரன், இசையரசன், இனியவன், வேல்முருகன், வினோத், தமிழ், விஜயகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பிறந்த நாள் நாடு முழுக்க சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். மதுராந்தகநல்லூர் கிராமத்தில் தொகுதி துணை செயலாளர் தம்பி ராஜேஷ் அவர்களின் ஏற்பாட்டில் அவரோடு இந்த முகாம் பொறுப்பாளர்கள் தமிழரசன், கணேஷ், ராம்குமார், ரமேஷ், இனியவன், சரண், சரவணன், முருகானந்தம், ஜெயராஜ், விஜயகுமார், வினோத்ராஜ் ஆகிய தம்பிகளும் அவரோடு இன்னும் இசையரசன், இன்னும் இந்த ஊர் பொதுமக்களும் சேர்ந்து இந்த ஊரிலே அமைந்திருக்கிற நம்ம அரசு பள்ளிக்கு மாணவர்கள் சுமார் ஒரு 340 பேருக்கு இங்கே சிறப்பாக உணவு பிரியாணி ஏற்பாடு செய்திருக்கிறார். இது மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பிறந்த நாளை இந்த மாணவ செல்வங்களோடு கொண்டாடுவதிலே நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த ஏற்பாடு செய்த அனைத்து ராஜேஷ் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் தலைவரின் பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி ஏற்பாடு செய்தமைக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நன்றி கூறி இதுக்கு ஒத்துழைப்பு நல்கிய இந்த பள்ளியின் ஆசிரியர்களுக்கும் மாவட்ட செயலாளர் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாள் விழா கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆதனூர் கிராமத்தில் கட்சியின் கொடியேற்றியும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பள்ளி உபகரணங்கள் வழங்கியும் கேக் வெட்டியும் கொண்டாடப்பட்டது. இதில் பூ ஆதனூர் கிராம பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் விநாயகமூர்த்தி, ஷீலாராணி, தீபா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளை ஒட்டி திருச்சி மாவட்டம் திருவரம்பூர் பெல் ட்ரைனிங் சென்டரில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் உருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருவரம்பூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிறுத்தை குணா தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் சக்தி ஆற்றலரசு கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் துவாக்குடி நகர செயலாளர் ராமானுஜம், துவாக்குடி நகர்மன்ற உறுப்பினர் ரவிவர்மா, மாவட்ட இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை பொறுப்பாளர் கருவா சதீஷ் மற்றும் முன்னாள் நகர செயலாளர் வீரமணி, நகர துணைச் செயலாளர் முத்து, அண்ணா வளைவு பகுதி நகர பொறுப்பாளர் சிறுத்தை சிவா, பெல் டாக்டர் அம்பேத்கர் தொழிலாளர் விடுதலை முன்னணி தலைவர் கணபதி, பொதுச் செயலாளர் விஜயபாலு, பொருளாளர் கார்த்தி, ஆலோசகர்கள் பச்சைமால், குரு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, சமூக நீதி வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
அவர்கள் மேலது தலைவர் வாழும் அம்பேத்கர் எங்கெல்லாம் தலை நிமிர்வு எழுச்சி தமிழர்களுடைய 62வது பிறந்தநாளை முன்னிட்டு திருச்சி திருவெறும்பூரில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை அருகில் அன்னாருடைய பிறந்தநாள் விழா கொண்டாடினோம். இவ்விழாவில் கட்சியின் நகர ஒன்றிய பேரூர் கழக பொறுப்பாளர்கள் மற்றும் BHEL, LLF, Ambedkar union, SCST union, OFD, HSGP, HIPP போன்ற நிறுவனங்கள் பங்கேற்றது. இன்று ஒரு உறுதிமொழி ஏற்கிறோம். வருகின்ற அக்டோபர் 2 கள்ளக்குறிச்சி நடக்கும் மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டிற்கு திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில் இருந்து 1000 நபர்கள் பெண்களை, மகளிரை மாநாட்டுக்கு அழைப்போம் என்று இன்று உறுதியேற்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளை ஒட்டி திருச்சி மாநகராட்சியின் மாமன்ற உறுப்பினர் பிரபாகரன் தலைமையில் மலைக்கோட்டை பகுதிச் செயலாளர் ஆல்பர்ட்ராஜ் முன்னிலையில் தாராநல்லூர் பகுதியில் கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் 2 இடங்களில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விஷால் ரவி, செல்வகுமார், ரமேஷ், சகாயம், செந்தில், நிஷாந்த், மணிகண்டன், ராஜா, மாரி, முருகன், சந்தானம், ராஜன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர், உலக ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமை குரல், இந்தியாவின் திசை போக்கையே மாற்றி அமைத்திருக்கும் மாபெரும் தலைவர், தமிழகத்தை நாளை ஆள இருக்கும் எங்களின் குலதெய்வம் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய அண்ணன் thirumavalavan அவருடைய 62வது பிறந்தநாள் விழாவினை இன்றைக்கு திருச்சி மாவட்டத்திலே 17ஆம் வார்டில் கொடியேற்றி 2 இடங்களிலே பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகிறோம். அந்த வகையிலே தலைவர் அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும். இந்த ஊமை ஜனங்களுக்கான அந்த உரிமை குரல் தொடர்ந்து ஒலிக்க வேண்டும். சமூகத்திலே நிலவுகிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக நிலவுகிற பிரச்சனைகளை முற்றிலுமாக துடைத்தெறிய வேண்டும் என்று சொன்னால் எழுச்சி தமிழர்களுடைய ஒருவரால் மட்டும்தான் முடியும். ஆக கருத்தியல் தளத்தில் நின்று கொண்டிருக்கிற நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு பல்லாண்டு வாழ வேண்டும். 62 வயதை இன்றைக்கு நிறைவு செய்திருக்கிறார்கள். ஆகவே அவர் இன்னும் பல்லாண்டுகள் வாழ்ந்து எங்களை போன்ற ஊமைகளுக்கெல்லாம் அவர் குரலாய் இருக்க வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடி அம்பேத்கர் திடலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் விசிக வெற்றி விழா மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அங்கீகாரம் பெற்ற வெற்றி விழா மற்றும் எழுச்சி தமிழரின் பிறந்தநாள் விழா ஆகிய முப்பெரும் விழா கொண்டாடப்பட்டது. இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் பாலசுப்ரமணி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் வாஞ்சிநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முதன்மைச் செயலாளர் ஏ.சி. பாவரசு, மாநில துணை பொதுச் செயலாளர் கனியமுதன், மண்டல செயலாளர் தமிழ்வாணன், மாவட்ட செயலாளர் திருவளவன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பொதினிவளவன், மாவட்ட துணைச் செயலாளர் பாவேந்தன், தொகுதி துணைச் செயலாளர் போர்க்கொடி ஏந்தி ஒன்றிய செயலாளர் விஜயசீலன் மற்றும் பேரூர் துணைச் செயலாளர் பாவலன், மணவாளன், மாரிமுத்து, ஆதிவளவன், குரல் நெறியன், முருகன், சேரித்தமிழன், மாயவன், ராசாத்தி, ராஜேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளை ஒட்டி கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள கொடிப்பள்ளம் கிராமத்தில் கட்சியின் பொறியாளர் அணி மாநில துணைச் செயலாளர் ராஜா ரவிவர்மன் தலைமையில் கட்சியின் கொடியேற்றி கேக் வெட்டி பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்ஒளி, முகமது ஐயூப் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகி ஜவஹர், சிதம்பரம் நகர செயலாளர் ஆதிமூலம், தொகுதி செயலாளர் ராஜசெந்தில், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணைச் செயலாளர் செல்வி முருகன், மாவட்ட செயலாளர் நாகராணி, முகாம் நிர்வாகிகள் மணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளை ஒட்டி சேலம் மாவட்டம் வாழப்பாடி பேருந்து நிலையம், மன்னநாயக்கன்பட்டி மற்றும் அம்பேத்கர் நகரில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வாழப்பாடி ஒன்றிய செயலாளர் வேல்முருகன் தலைமையில் நோட்டு, பேனா, பென்சில் மற்றும் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் ஒன்றிய பொருளாளர் காளியப்பன், ஒன்றிய அமைப்பாளர் முனியப்பன், மாவட்ட அமைப்பாளர்கள் வேல்மணி, கண்ணன், செங்கதிர், பேரூர் செயலாளர் ராமமூர்த்தி, பேரூர் பொருளாளர் கார்த்திகேயன், கோவிந்தராஜன், தர்மலிங்கம், முருகேசன், விஜய், சுரேஷ் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், முகாம் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாள் செங்கல்பட்டு மாவட்டம் எம்ஜிஆர் நகரில் உள்ள மாசிலாமணி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மற்றும் பெத்தேல் நகரில் உள்ள 62 மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகம் மற்றும் 62 மரக்கன்றுகள் வழங்கி கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. ஒன்றிய துணைச் செயலாளர் வல்லம் முனியன் ஒருங்கிணைப்பில் வல்லம் பகுதியில் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு முன்னாள் மாவட்ட செயலாளர் செங்கை தமிழரசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஜெயக்குமார், சிபி, கார்த்திக், அன்புச்செல்வன், திருமணி சதீஷ், வல்லம் முனியன், கூட்ரோடு சத்யா, ருத்ரா, போராளி முரளி, மலாலி நத்தம் பாஸ்கர், ராமதாஸ், அடங்கா அன்பு, காஞ்சனா, ராஜேஷ், பழனி, வள ஜெயக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி மதுரை மாவட்டம் திருமங்கலம் கள்ளிக்குடி ஒன்றியத்தில் முத்துகிருஷ்ணன் தலைமையில் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது. இதில் கட்சி நிர்வாகிகள் சிந்தனை வளவன், தெற்கு மாவட்ட செயலாளர் இரா காளிமுத்து ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளையொட்டி செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகராட்சிக்குட்பட்ட காட்டாங்குளத்தூர் பேருந்து நிலையம் அருகே அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மறைமலை நகர் நகர வடக்கு செயலாளர் மணிமாறன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியினை காட்டாங்குளத்தூர் கொருக்கந்தாங்கல் முகாம் செயலாளர் வெங்கடேசன் ஏற்பாடு செய்திருந்தார். இதில் செங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பிறந்தநாள் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கராத்தே பாண்டியன், மாவட்ட துணை செயலாளர் கணபதி, திருமாறன், சிலம்பு, அறிவமுதன், சரண், அரவிந்த், ஆட்டோ ரவி, அயன் ரமேஷ், ஸ்ரீராம், சக்தி, அல்லிமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் அருகில் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பாக நாகை மண்டல தலைவர் காமராஜ் தலைமையில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் மாவட்ட செயலாளர் ஸ்டாலின் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதில் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி சீர்காழி கிளை தலைவர் மோகன்தாஸ், செயலாளர் முருகன், பொருளாளர் ரமேஷ், மோகன் ராஜா, ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சருவருக்கும்
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் தண்டாரம்பட்டு மேற்கு ஒன்றியம் வேப்பூர் செக்கடி கிராமத்தில் முகாம் செயலாளர் சிலம்பரசன் தலைமையில் புதிய முகாம் கட்டமைத்து கொடியேற்றி பெயர் பலகை திறந்து வைக்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் நியூட்டன் கலந்து கொண்டு கொடியேற்றி பெயர் பலகையை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகி மணி, முகாம் சரவணன், மகேஸ்வரன், சக்கரவர்த்தி, ராஜேந்திரன், துரை, ஆகாஷ், அழகேசன், சேட்டு, பவுன்குமார், மணிகண்டன், அருண்குமார், முத்துவேடி, மாரிமுத்து, தமிழரசன், இளம்பரதி, அஜய், அபித், ரமேஷ், ஜெயமோகன், இளவரசன், சக்திவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.